சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி E P F O அதாவது தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி கடந்த ஆண்டு நவம்பர் மாதத்தில் புதிய மைல்கல். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அதாவது எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன் ஊழியர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் ஒரு அரசு அமைப்பாகும். இந்த அமைப்பு ஊழியர்களின் சம்பளத்தில் ஒரு பகுதியை அவர்களின் ஓய்வூதிய கணக்கில் ஒவ்வொரு மாதமும் டெபாசிட் செய்கிறது. இந்த கணக்கு இபிஎஸ் அதாவது ஊழியர் ஓய்வூதிய திட்டம் என அழைக்கப்படுகிறது. மேலும் E P F O ஓய்வூதிய திட்டத்தின் முக்கிய நோக்கம் ஓய்வுக்கு பிறகு ஊழியர்களுக்கு நிதி பாதுகாப்பை வழங்குவதாகும். மேலும் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் E P F O சுமார் எட்டு புள்ளி எழுபத்தி நான்கு லட்சம் புதிய உறுப்பினர்களை சேர்த்துள்ளது. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் மாதத்துடன் ஒப்பிடும்போது புதிய உறுப்பினர்களின் சேர்க்கை பதினாறு புள்ளி ஐம்பத்தி எட்டு சதவிகிதம் அதிகரித்துள்ளது. மேலும் பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர்களில் நான்கு புள்ளி அறுபத்தி ஒரு லட்சம் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். மேலும் இது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் சேர்க்கப்பட்ட மொத்த புதிய உறுப்பினர்களில் குறிப்பிடத்தக்க ஐம்பத்தி நான்கு புள்ளி தொண்ணூற்றி ஏழு சதவிகிதமாகும். அந்த மாதத்தில் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டனர். பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர்களிடமிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் மாதத்துடன் ஒப்பிடுகையில் ஒன்பது புள்ளி ஐம்பத்தி ஆறு சதவிகிதம் அதிகரிப்பு காணப்படுகிறது. மேலும் ஏறக்குறைய பதினான்கு புள்ளி முப்பத்தி ஒன்பது லட்சம் உறுப்பினர்கள் வெளியேறி பின்னர் மீண்டும் E P F ஓவில் இணைந்துள்ளனர் என்பதை ஊதிய தரவு எடுத்துக்காட்டுகிறது. இந்நிலையில் புதிய உறுப்பினர்களில் சுமார் இரண்டு புள்ளி நாற்பது லட்சம் பேர் புதிய பெண் உறுப்பினர்கள் உள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் தொழிலாளர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு அதாவது எம்ப்ளாயீஸ் ப்ராவிடென்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன் ஊழியர்களின் எதிர்காலத்தை பாதுகாக்கும் ஒரு அரசு அமைப்பாகும். மேலும் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் E P F O சுமார் எட்டு புள்ளி எழுபத்தி நான்கு லட்சம் புதிய உறுப்பினர்களை சேர்த்துள்ளது. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் மாதத்துடன் ஒப்பிடும்போது புதிய உறுப்பினர்களின் சேர்க்கை பதினாறு புள்ளி ஐம்பத்தி எட்டு சதவிகிதம் அதிகரித்துள்ளது. மேலும் பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து வயதுக்குட்பட்டவர்களில் நான்கு புள்ளி அறுபத்தி ஒரு லட்சம் புதிய உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.